செங்கோட்டையன் அவர்கள் வந்து அஞ்சாம் தேதி மனந்திறந்து பேச போகிறேன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். இங்கே மூணு நாளாக பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் செங்கோட்டையன் அவர்கள் பற்றிய நியூஸு தான். இன்றைக்கி எல்லா நியூஸ் சேனலுமே பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டில் பட்டைய கலப்பு தான். தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்காமா. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து விலகி போயிடுவாரோ, அவரை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணுமேனு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடியவங்க முக்கியமான ஆட்கள் எல்லாம் செங்கோட்டையனுக்கு ஃபோன் மேலே ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காங்களாமா. செங்கோட்டையன் எதையுமே கண்டுக்கிறது இல்லையாமா. கையில் பா ஃபோனை பார்க்குறாராமா, இது யார், நமக்கு சாதகமானாலா, எடுத்து பேசு, இது யார், நம்ம வந்து சமாதானப்படுத்துறதுக்காக இப்போ இந்த இவெல்லாம் வந்து கால் பண்ணியிருக்காங்க, தள்ளிவிடு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் போய்கிட்டே இருக்காமா. இதில் செங்கோட்டையன் என்ன நினைக்கிறான், நம்ம சொல்லும்போது எவனும் கேட்க மாட்டேன்ட்டான், நம்ம அஞ்சாந்தேதி மனது மனசு திறக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஊர்பட்ட பேர் நமக்கு வந்து கால் பண்ணி விசாரிக்கிறானுங்க. இந்த ஃபோன் பண்ணுறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து எப்படியாவது இந்த அஞ்சாந்தேதி மனம் திறந்து பேசுகிறத தடுத்து நிப்பாட்டுறதுக்காக இவங்க எல்லா வேலையும் பார்க்குறாங்க, சமாதானப்படுத்துறதுக்காக இவங்க எல்லாம் பேசுகிறாங்க, இவங்க காலை நம்ம அட்டன் பண்ணி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு முடிவில் யார் நமக்கு நெருக்கமான ஆட்களாக இருந்தால் அவர் ஃபோன் பண்ணி பேசுகிறாரா, இல்லைன்னா வந்து ஃபோன் காலை கட் பண்ணிடுறாராம். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க வந்து செங்கோட்டையனுக்கு ஏன் இப்படி ஃபோன் மேலே ஃபோன் போடுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அன்வர்ராஜா இருந்தார், அவர் திமுகவில் போய் சேர்ந்துட்டார். கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் போய் சேர்ந்துட்டார். மைத்ரேயன் திமுகவில் போய் சேர்ந்துட்டார். அதே மாதிரி இவரும் போய் வேறு கட்சியில் சேர்ந்துட்டாலோ இல்லை கட்சியை விட்டு ஒதுங்கி இருந்தாலோ நம்ம தலைவருடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு ரொம்ப அசிங்கமாயிருமே, நம்ம தலைவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய மானத்தை காப்பாற்றணுமேனு சொல்லிவிட்டு தான் ஃபோன் மேலே ஃபோன் போடுறாங்களாமா செங்கோட்டையனுக்கு. செங்கோட்டையன் யாருன்னு தெரியும்ல, நான் சொல்லும்போது எந்த பையனும் காது கொடுத்து கேட்க மாட்டேன்ட்டானுங்க. இப்போ வந்து ஃபோன் பண்ணி நான் வந்து மனம் திறந்து பேசுகிறத தடுத்து நிப்பாட்டுறதுக்கு, என்னைய வந்து சமாதானப்படுத்துறதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறானுங்க. நான் எடுப்பேனா, நான் யார் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் இருக்காராம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் செங்கோட்டையனுடைய அதிமுக அலுவலகம் இருக்குல்ல, அங்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி படம் வந்து இருந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடி படத்தை எடுத்து தூக்கி விட்டு வந்தாச்சு. இப்போ அங்கே என்ன வரிசையாக இருக்குது, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இவர்களுடைய ஃபோட்டோ மட்டும்தான் அங்கே வந்து இருக்குது. இப்போ செங்கோட்டையன் வந்து எத்தனை பேரை கூப்பிட்டு வச்சு நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை மாதிரி நடத்தி இருந்திருக்காங்க. அதில் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எப்போதும் போலவே நீங்கள் வந்து பேசுங்க, செய்தியாளர் சந்திப்பை நீங்கள் நடத்துங்க, எதுக்கு ஆட்களை கூட்டிக்கிட்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் ஏதோ கல்யாண நிகழ்ச்சிக்கு போகும்போது செய்தியாளர்கள் குறுக்க மறித்து கேட்குறாங்க, ஒரு பத்தாயிரம் பேரை திரட்டுறதா ஒரு தகவல் வருதே அப்படின்னு சொன்னதுக்கு, நான் வந்து யாரையும் கூப்பிடலைங்க, யாரையும் வாங்க நான் இந்த மாதிரி செய்தியாளர் சந்திப்பு நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடல. முந்தா நாளும் நேற்றும் கூட பார்த்தீங்கன்னா அவங்களா அந்த செய்தி கேள்விப்பட்டு எல்லாருமே வந்தாங்க, ஒரு ஐநூறுக்கு மேற்பட்டவர் வந்து வந்தாங்க. அதனால் நான் யாரையும் வந்து கூப்பிடலைங்க, அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. மேற்கொண்டு ஒரு கேள்வியில் வந்து கேட்குறாங்க, தயவு செய்து நீங்கள் அஞ்சாம் தேதி வந்து கேளுங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு போயிட்டார். செங்கோட்டையனுக்கு ஆதரவாக யார் யார் இருக்கா அப்படின்னா, அந்தியூருனுடைய எம்எல்ஏ பண்ணாரி இருக்கார். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் திருப்பூர் எம்பியாக இருந்த சத்யபாமா வந்து இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கூட இருக்கிறாங்க. அங்கே இது ஈரோடு ஒட்டி உள்ள பகுதியில் இருக்கக்கூடிய நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி, அப்புறம் ஒன்றியம், கிளைக்கழகம் இப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். யார் யார் வந்து செங்கோட்டையனுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னா, கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்க தான் செங்கோட்டையனுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. தங்கமணி, பொன்னையன், செம்மலை இப்படி ஆட்களும் வந்து செங்கோட்டையனுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. எந்த ஃபோன் காலுமே வந்து எடுக்கலை. எல்லா ஃபோன் காலும் வந்து ரிங்கு போய்கிட்டே தான் இருக்காங்க. கடைசியில் ஒரு கட்டத்தில் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா செங்கோட்டையன் வந்து அதிமுகவுடைய மூத்த நிர்வாகின்னு வச்சுங்களேன், அவர் சொல்கிறதையும் எடப்பாடி பழனிசாமி கேட்கணும்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா புரட்சி தலைவி அம்மாவா? பார்த்த ஒன்றா டுபுக்குட்டின்னு வந்து ஓட்டு போடுறதுக்கு போட மாட்டாங்கல்ல. ஒரு தலைமை நல்லா இருந்தால் தானே மக்களும் வந்து ஆஹா இவர் தாங்க நல்ல தலைமை, இவரை நம்பி நம்ம போகலாங்க அப்படின்னு சொல்லி மக்களும் வருவாங்க, தொண்டர்களும் வருவாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன அப்படிப்பட்ட ஆளுமையாக இருக்காரு? அதுவுமே வந்து கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நோக்கம் என்ன? நானே ராஜா நானே மந்திரி, பச்சா குடும்பி சரச்சா மொட்டை அப்படிங்கிற மாதிரி அவருடைய அரசியலை கொண்டு போயிருக்கார். நீ இப்படியா நாடகம் நடத்துகிற, இரு உனக்கு ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்ட்டு செங்கோட்டையன் ஒரு பக்கம் நான் மனம் திறந்து பேசுகிறேன் அஞ்சாம் தேதி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி என்ன குண்டை போட போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் போடுற குண்டு ஒரு அணுகுண்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் வந்து இருக்குது. கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி செங்கோட்டையன் போடக்கூடிய அந்த அணுகுண்டு அதிமுகவில் இருந்த எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கி விட்டுருவாங்க போல. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் அங்கேயும் வந்து நிலவுது. இப்போ ரெண்டு மூணு நாட்களாக வந்து செங்கோட்டையன் அவர்களே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாமே வந்து கலந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பேசாமல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கணும்னு சொல்லி செங்கோட்டையன் ஆசைப்படுறாரு. ஆசைப்படுறது தப்பு இல்லை. இப்போ அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தும் அதுதான்.
ஏன்னா ஜாஜேன்னு பிரிஞ்சு கிடக்கும் போதே ஜானகி அம்மா வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள்ட்ட வந்து இந்த கட்சியும் சின்னத்தையும் விட்டு கொடுத்தாங்க. சரி, அவங்கள்ட்ட மக்கள் செல்வாக்கு இருக்குது, அவங்களே வச்சு கட்சி வந்து வழி நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட மக்கள் செல்வாக்கு இருக்கா? இல்லை இல்லை. இப்போ ஜாஜேன்னு பிரிஞ்சு அவங்க எலெக்ஷனை சந்திக்கும் போது புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களை வந்து வென்றெடுத்தாங்க. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாங்க. ஆனால் இங்கே எடப்பாடி பழனிசாமியோட சூழ்நிலை அப்படி இல்லை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நம்ம நடந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இதில் பிஜேபியும் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. சமீபத்தில் கூட இது செங்கோட்டையன் வந்து எச் ராஜாவை சந்தித்ததாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. பின்னாடி இருந்து இந்த பிரிவை வந்து உண்டாக்கி எடப்பாடி பழனிசாமி பணியை வச்சு எல்லாரையும் அதிமுக வந்து ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ஒரு வேளை வந்து நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்து இருக்குது. ஏன்னா எச் ராஜாவும் செங்கோட்டையன் அவர்களும் வந்து சந்தித்ததாக ஒரு தகவல். அதனால நம்ம இந்த கோணத்தில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் அப்படி என்ன சொல்ல போறாரு? அவர் செங்கோட்டையன் ஏற்கனவே வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு, தொண்டர்களுடைய எண்ணத்தை தான் நான் வந்து பிரதிபலிக்க போறேன் அப்படிங்கிறார். தொண்டர்களுடைய எண்ணம் என்ன? அதிமுக ஒருங்கிணையணும், திமுகவை வீழ்த்தணும். அப்போ அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக செங்கோட்டையன் வந்து ஒரு முயற்சி வந்து எடுக்கிறாரு. உண்மையிலே அது வந்து பாராட்டக்கூடியதான். ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து தொடர்ந்து அதை தான் வலியுறுத்திட்டு வந்தாங்க. இது சசிகலா அவர்களுமே வந்து அதை தான் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. அனைவரும் வந்து ஒன்றிணையணும், திமுகவை வீழ்த்தணும், அம்மாவுடைய ஆட்சி கொண்டு வரணும். அதுதான் எல்லாருமே வந்து விரும்புறது அதுதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் ஆஹ அதெல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி போறாரு. நாளை மறுநாள் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திக்க இருப்பது எல்லாத்துக்கும் அள்ளு விட்டுருச்சு. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்களுக்கு தொலைஞ்சு. கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய ஒரு மூத்த முன்னோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான், வேற யாருன்னு கிடையாது. எல்லாருமே வந்து அதுக்கு பின்னாடி வந்தவங்க தான். அப்போ அந்த செங்கோட்டையனுக்குன்னு ஒரு ஒரு பலம் இருக்கும் இல்லையா? அது சும்மா வந்து எடை போடணும்னா முடியாது. சும்மா சாதாரணமாக பேசுனதுக்கே ஒரு ஐநூறு பேர் வந்தாங்க, நாளைக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறான்னு வச்சுங்களேன், எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வருவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி நல்லாவே தெரியும், செங்கோட்டை செய்தியாளர் சந்திப்பில் நம்மளை வச்சு செய்ய போறாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் செங்கோட்டையன் அதிமுகனுடைய தலைமையை வந்து கேள்வி கேட்கறது மாதிரி தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. செங்கோட்டையன் அவர்களுடைய ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு கால் வருதாமா.
எல்லா காலுமே வந்து சமாதானப்படுத்துறதுக்காக பேசக்கூடியவங்கள்ட்ட இருந்து கால் வந்து வருதாம். அதனால இவர் எந்த காலையும் அட்டன் பண்ணாமல் நமக்கு நெருங்கிய நண்பர்களோடு மட்டும்தான் பேசணுங்கிறதுக்காக யார் யார் நமக்கு தேவையான ஆட்கள் இருக்காங்களோ அவங்களோட மட்டும்தான் பேசிட்டு வந்து இருக்கிறாராமா. ஆனால் பெரிய ஒரு அணுகுண்டை தூக்கி போட போகிறாரு அஞ்சாம் தேதி செங்கோட்டையன். அந்த அணுகுண்டில் காணாமல் போக போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. நன்றி, வணக்கம்.